செப்டம்பர் இருபத்திரண்டு இருபது இருபத்தைந்து பிட்காயின் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு கலப்பு சமிக்ஞைகளுடன் இல் பிட்காயின் நிராகரிக்கப்பட்டது. பிட்காயின் பதினொன்று ஐந்து முப்பத்தி மூன்று ஏழு இல் திறக்கப்பட்டது. M L P பதினொன்று ஐந்து ஐம்பத்தி மூன்று ஏழு இல் அமைந்துள்ளது. இன்று காலை முன்பதியில் பிட்காயின் ஐ சோதித்தது, ஆனால் நிராகரிக்கப்பட்டது. விலை நடவடிக்கைக்கு கீழே வந்தால் கீழ்நோக்கிய உந்தம் பாய்வோட் ஆகஸ்ட் இரண்டு பதினொன்று நான்கு நாற்பத்தாறு ஏழு நோக்கி செல்லக்கூடும். குறிப்பாக கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்திலும் கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்திலும் உள்ளன. இது பலவீனத்தை குறிக்கிறது. எவ்வாறாயினும் பிட்காயின் மீண்டும் உயரும் என்றால் மேல்நோக்கிய இலக்கு பாய்வோட் ஆகஸ்ட் ஒன்று பதினொன்று ஆறு தொன்னூறு இரண்டு ஆகஸ்ட் இருக்கும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.